எல்லாரும் பேசணும் பேசணும்னு சொல்றோம்ல. என் கிளாஸ் டீச்சர் சொன்னாங்க ஒரு வாட்டி, பேசாதன்னு என் கிளாஸ்ல. நான் இங்க நிறைய வாட்டி பதிவு பண்ணியிருக்கேன். யாரை பார்த்து பேசாதீங்க, பேசுறதுக்கே என்ன பார்த்து கிளாஸ்ல பேசாதீங்க. நான் மனசுல தான் சொன்னேன், வாயில சொல்ல மாட்டேன், பிழைக்க தெரியாது. ஆனா அவங்க சொன்னது வேற. எங்க பேசணுமோ அங்க பேசு, எங்க பேசக்கூடாதோ அங்க பேசாத. அங்க பேசுறத நிறுத்தின, இங்க பேசிட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு நான் தருகின்ற மிக முக்கியமான பாடம், முக்கியமாக புதுமை பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய 4 விஷயங்களை சொல்லிவிட்டு போகிறேன். பொது வாழ்க்கைக்கு வருகின்ற பொழுது முதலில் பொதுவில் ஸ்பீக் லிட்டில் லெஸ், பேச்சை குறைத்துக் கொள். மேடையில் அல்ல, பொதுவில் இருக்கின்ற பொழுது பேச்சை குறைத்துக் கொள். 2, உண்மையாக இங்க பேசித்தான் ஆகணுமா? பேசுங்க. பொதுவில் பேசித்தான் ஆக வேண்டும் என்றால் ஸ்பீக் when really matters. எங்க பேசணுமோ அங்க பேசித்தான் ஆகணும். பேச்சை குறைத்துக் கொள். நான் இதை மட்டும் இன்னிலிருந்து பிராக்டிஸ் பண்ணி பாரு. 3 ஆண்டுகளில் நான் சொல்லுகிறேன், இன்னும் 3-5 ஆண்டுகளில் உன்னை நான் கிரீன் பெண்ணோட சந்திப்பேன். நீ கிரீன் பென் வச்சிட்டு இருப்ப, அப்போ உன்னை நான் சந்திப்பேன். இது முக்கியமான டிப். பேச்சை பொதுவில் குறைத்துக் கொள். 2, தேவையான பொழுது மிகச்சரியாக பேசு. மூன்றாவது, கெஸ் ஒர்க் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, ஜட்ஜ்மெண்டல் ஒண்ணு இருக்குது. முன்னால் இருக்கிறவங்க முன்னாடியே கெஸ் பண்ணிடுறது, அதனால தான் நிறைய பேசுறது. கெஸ் பண்ணவே பண்ணாத, just learn. Third point. Fourth point, it will make you a serious person. இந்த உலகத்தில் பெண்கள் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு சீரியஸ் பெண்களுக்கு தான் தேவை இருக்கிறதே தவிர விளையாட்டாகவும் துள்ளி குதிக்கவும் பேசி இருக்கக்கூடிய பெண்களுக்கான அவசியம் சமூகத்தில் குறைந்திருக்கிறது. நீங்கள் வீடுகளில் அப்படி இருந்து கொள்ளுங்கள். பொது இடங்களில் நான் சொன்ன இந்த விஷயத்திற்குள் வாருங்கள். உங்கள் மீது எனக்கு ஒரு சிறிய குற்றச்சாட்டு இருக்கிறது. இங்கே 2 நிமிஷம் போட்டாங்களா, மேடம் பேசினாங்களா, இதெல்லாம் நீங்க கவனிச்சீங்க. எல்லா பேச்சையை விட மிக முக்கியமான ஒரு பேச்சு போச்சு. நீங்க எல்லாம் கவனிச்சீங்களான்னு பார்த்தேன். 20% கூட கவனிக்கல. அதான் குணசேகரன் சார் பேசின பேச்சு. குணசேகரன் சார் இங்க மிக முக்கியமான தமிழ்நாட்டின் மாணவர்களுக்கு என்று இருக்கக்கூடிய அறிவிப்புகளை சொல்லிக்கொண்டே இருந்தார்.
மிக முக்கியமான அறிவிப்புகள் எல்லாம் இண்டிவிஜுவல் அறிவிப்புகள். அந்த அறிவிப்புகளை நீங்கள் மனதில் கொள்ளவே இல்லை. அது ஏதோ ஒரு பட்டி என்று நினைத்துக் கொண்டு அது அப்படியே கடந்து போனீர்கள். உங்கள் கைகளில் புத்தகங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எல்லாவற்றையும் பார்க்கிறாய், பேசுகிறாய், எல்லாம் செய்கிறாய். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இரண்டு புத்தகங்களை படித்து விடு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு படிச்சது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பொண்ணு எம்பிசி எம்டிக்கு அப்ளை பண்ணா, மேடம்க்கு தெரியும் கேஸ், அப்ளை பண்ணா அவளுக்கு கிடைக்கல. 69 வந்தாலே போதும். ஆனா அவகிட்ட 83 கிட்ட இருக்கு. ஆனா அவளுக்கு எம்டி சாங்ஷன் ஆகல. அவ கோர்ட்ல கேஸ் போட்டா, வந்தது கேஸ். போர்டுக்கு, மெடிக்கல் போர்டுக்கு ஜட்ஜஸ் வந்து அறிக்கை சப்மிட் பண்றதுக்காக ஆணையிட்டார்கள். அறிக்கை சப்மிட் பண்ணப்பட்டது. அந்த லெக்சர்ல கொண்டு வந்து கொடுத்ததுல எம்பிசிக்கு அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷன்ல, ஆன்லைன் அப்ளிகேஷன்ல அந்த பொண்ணு பேர் இல்லை. ஆனா அப்ளை பண்ண இருக்கிறத அவ கையில வச்சிருக்கா. எடுத்து பார்த்தா அந்த அப்ளிகேஷன் ஜெனரல்ல போயிருக்கு. எப்படி லேட்டரல் திங்கிங்? உங்ககிட்ட சொல்லணுன்றதுனாலே நான் சில விஷயங்கள் படிச்சுட்டு வந்தேன். குஞ்சன் சக்சேனாங்கிற ஒரே பொண்ணு, குஜராத்தை சார்ந்தவள். அவதான் ஏர்போர்ஸ்ல ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் கேர்ள். அவளை பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி வந்திருக்கு, முடிஞ்சா பாரு. புலி பாத்தீங்களா? இதையும் அது வேற விஷயத்துக்காக மாதிரி, இது வேற விஷயத்துக்காக. யானைக்கு காட்டுற பல்லு வேற, சாப்பிடுற பல்லு வேற. காட்டுற பல்லா எங்க வேணாலும் சுத்து, ஆனா உள்ள இருக்கிற பற்களை ஆரோக்கியமா வச்சுக்கோ. இல்லைன்னா சாப்பிட முடியாது, வாழ முடியாது. வெறும் காட்டுகின்ற தந்தங்களால் உயிர் வாழ முடியாது யானையை. உள்ளே சில உறுதிப்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். குஞ்சன் சக்சேனா குண்டா இருக்கிறார், அவளுக்கு ஹைட் இல்லை. குண்டா இருக்கிறது ஒல்லியா இருக்கலாம், ஹைட் எப்படி வருவா? எப்படியோ அந்த படத்தை பாருங்க. உன்னை ஜெயிக்கணும் அப்படின்னா, நேற்று போயிருந்தேங்க ஸ்ரீமத் ஆண்டவர் காலேஜுக்கு, ஏர்விங் தான் வச்சிருக்கிறாங்க. நான் அந்த ஏர்விங்ஸை பார்த்த உடனே என் மனசுல தோணுச்சு, இந்த குஞ்சன் சக்சேனா ஒரு படம் இருக்காரு, பார்த்தோம்னு. அதுல நிறைய பேர் ஆர்டி பரேட்லாம் போயிட்டு வந்திருக்காங்க பசங்க. சாதாரண ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய குழந்தை ஆர்டி பரேடுக்கு ஏர்விங்ல போயிட்டு வந்திருக்கு ஸ்ரீரங்கத்துல. நேற்று அந்த செய்தி தெரிந்து கொண்டேன். உடனே குஞ்சன் சக்சேனாவை பார்க்கிறேன். குஞ்சன் சக்சேனாக்கு இன்டர்வியூ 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 போகுது.
ரிஜெக்ட் ஆகிறா, மறுபடியும் போறா. அவருடைய ஸ்ட்ரகிள் not. அது வந்து அந்த ஸ்ரீதேவி மேடத்தினுடைய பொண்ணு. நம்ம இஸ்ரோ ஒரு நிறுவனம் இருக்குல்ல, அதனுடைய டைரக்டர் யார்? நாராயணன். சோம்நாத் இருந்தாரு, ரிட்டையர் ஆயிட்டார். எதை தெரிஞ்சிக்கவே அவசியம் இல்லையோ அது எல்லாம், எதை தெரிஞ்சுக்கணுமோ. நீ அந்த பேரை சொன்னல, அந்த நடிகையின் பேரை எனக்கு தெரியாதா? கேள்வி கேட்டா கம்முன்னு இருக்கணும். சில டைம்ல பதிலே சொல்லக்கூடாது. பல கேள்விகள் இருக்குது. அப்படி சிரிச்சுக்கிட்டே போயிடணும். தெரியும், ஆனா சொல்றதுக்கான சபை இது இல்லை. சொல்லலாம் என்ன, அந்த பிள்ளை பேர் என்ன தப்பு? ஒரு பெரிய ஜெனரல் நாலேஜ் தான் அது. அந்த அம்மாவுடைய பொண்ணு பேரை தெரிஞ்சு வச்சிருக்கிறது ஜெனரல் நாலேஜ் தான். அந்த பொண்ணு நடிச்சிருக்கு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போறேன் குழந்தைகள். எவ்வளவு நிமிஷம் இருக்கு? 10 minutes. மேல ஏறா, மூணாவது மாடியில வந்து இன்டர்வியூ, ஃபைனல் செலக்ஷன். 3 பேர் இருக்கிறாங்க. 3 பேர் கத்தி மாதிரி இருக்குதுங்க. 3 பேர்ல ஒருத்தருக்கு தான் செலக்ஷன். 3 உட்காந்து வச்சு உள்ள கூப்பிடுறேன் இன்டர்வியூக்கு. ஒண்ணு தலையில அடிச்சுக்கிட்டு வெளில வருது, இன்னொன்னு வந்து ஃபைல தூக்கி போட்டு அப்படியே கோமா உள்ள வருது. இந்த பொண்ணு பயந்துட்டு உள்ள போகுது, என்னடா இது? மூணாவது ஃப்ளோர்ல இதே மாதிரி தான் ஒரு ஜன்னல், இந்த மாதிரி கம்பி இல்லை. மேலே ஏறு, ஏறுவீங்களா? மேலே ஏறு. அவ ஏறிட்டான். ஜம்ப். இதான் அடிக்கப்பட்ட டார்கெட். கீழே பாக்குறா, மூணாவது மாடி, ஏர்போர்ட்ஸ்ல நடக்க கூட முடியாது. Your time starts now. You have 5 seconds. ஒண்ணும் செய்யலங்க, இருந்த வாட்டிக்கே ஜம்ப் பண்ணிட்டாங்க. அவர் என்ன சொன்னாரு? ஜம்ப்னு கீழே குதினா சொன்னாரு. ஜம்ப்னு உடனே கீழே குதிக்கணும் போல இருக்கு, நீ நல்லாவே இறங்கி ஓடிடுச்சு. அவ மட்டும் இருந்த இடத்துல இருந்து ஜம்ப் பண்ணா. இதுதான் லேட்டரல் திங்கிங்னு பேரு. இந்த லேட்டரல் திங்கிங் இருந்ததுன்னு வச்சுக்கோயே, வாழ்க்கையில பல விஷயங்களை ஜெயிச்சுட்டே போவ. ஜெனரலைஸ் பண்ண மாட்டேன், எதையுமே ஜெனரலைஸ் பண்ணாத. யாருமே முதலில் சொல்லப்பட்ட எந்த விஷயங்களிலும் நீ உன்னை புகுத்து கொண்டு வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற அவசியமே இல்லை. அப்படி அவசியம் என்று இருந்திருந்தால் இரவு போல் பகல் இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்திருக்க மாட்டான் எடிசன். இது வந்திருக்க.
எல்லோரும் ஒரு பக்கம் போக நீ கொஞ்சம் பக்கவாட்டு சிந்தனையோடு நடைபோடு. வாழ்க்கை உயர்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ பெண்களுக்கு மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்பெஷல் கிளாஸ். புதுமை பெண். நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? கேர்ள்ஸ் நீங்கெல்லாம் you are chocolate babies in your home. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதே சிந்தனையோட ரோடுக்கு வரீங்க. வெளியில வரீங்களா? Because I am a girl, நான் ரோடு கிராஸ் பண்ணா வண்டி நிக்க. நீ பொண்ணுன்னு டிரைவருக்கு தெரியும், வண்டிக்கு தெரியாது. நீ என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துல வர ரஜினிகாந்த் அப்படி கையை காட்டினோட எல்லாம் நிற்கும், குண்டு கூட நிற்கும். அது இண்டிகேட்டர் போட்டெல்லாம் வெளியில போகும். என்ன Rajinikanth? Girl is a girl. வீட்டுல நீ கேர்ளா இரு. நான் ஒரே ஒரு பாடத்தை மட்டும் உனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு போகிறேன். Stay serious my dear child. எப்பொழுது நீ வீட்டை விட்டு வெளியில் வருகிறாயோ உன்னை நீயே கொஞ்சம் கண்டிப்புகளுக்குள் செலுத்திக் கொள். முகமது நபி இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அந்நிய ஆடவர்களோடு பேசுகின்ற பொழுது உன் குரலிலே நீ மென்மையை கையாளாதே. ஒரு சின்ன அளவு டோன்ல. Yes, I'm calling from this Airtel company. You know, please hold the line. ஒழுங்கா தான் பேசுறேன். நான் ஏர்டெல் கம்பெனில இருந்து பேசுறேன். யார் பேசுறீங்கிறது ஏன் இவ்வளவு குழையிற நீ? நீ குழையிறத பார்த்து நீ குழையிறதையே தாங்க முடியல. நீ குழையிறத பார்த்து இதுக்கெல்லாம் அதே மாதிரி பேச தொடங்கிடுச்சிங்க. இந்த வாய்ஸ்ல அந்த குழைவை கேட்கவே முடியல. போன்ல பிசினஸ் வாய்ஸ் பேரா அதுக்கு. யார் சொன்னது? நான் மொழியாசிரியை. எதை சொன்னாலும் தெளிவாக சொல். குழப்ப வேண்டும் என்று சொல்கின்றவர்கள் தான் குரலிலே குழைவை கொண்டு வருகிறார்கள். நேர்மையாக பேசக்கூடியவர்கள் மிகச் சிறப்பான சொல்லை முன்னெடுக்கிறார்கள். ஒரு IAS ஆபீசருக்கான இன்டர்வியூ பார்த்தேன். இன்டர்வியூ மேடம், அந்த பெண்ணிடத்தில் சொல்கிறார் ஒருத்தர். அந்த பெண் ரொம்ப சிரிக்கிறா, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. பெண்ணுனாலே சந்தோஷம் தானே, பெண்ணுனாலே சிரிக்கிறதானே, வீட்டுல எல்லாருமே நம்ம சந்தோஷமா இருக்கிற ஒரு ஜீவிதங்கள் தானே. ஆனா அபிஷியலா நான் சொல்றேன், வெற்றி பெற்ற பெண் நான் 50 வயதை நெருங்குகிறேன், அதனால் சொல்லித் தருகிறேன்.
உலகம் அவ்வளவு சுலபமானதில்லை. நீ உன்னை நீயே சரியாக பாதுகாத்துக் கொள்ளவில்லை என்றால் சிக்கிக் கொள்வாய். சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்கான வழியை சொல்லித் தருகிறேன். ஒரு சொல்லை சொல்லித் தருகிறேன். ட்ரைட். ட்ரைட் என்கின்ற சொல் ஆளுமையையும் பண்பையும் குறிக்கும். ஆளுமை மற்றும் பண்பு. எல்லாரும் பேசணும் பேசணும்னு சொல்றோம்ல. என் கிளாஸ் டீச்சர் சொன்னாங்க ஒரு வாட்டி, பேசாதேன்னு என் கிளாஸ்ல. நான் இதை நிறைய வாட்டி பதிவு பண்ணியிருக்கேன். யாரை பார்த்து பேசாதீங்க, பேசுறதுக்கு என்ன பார்த்து கிளாஸ்ல பேசாதீங்க? நான் மனசுல தான் சொன்னேன், வாயில சொல்ல மாட்டேன், பிழைக்க தெரியாது. ஆனா அவங்க சொன்னது வேற. எங்க பேசணுமோ அங்க பேசு, எங்க பேசக்கூடாதோ அங்க பேசாத. அங்க பேசுறத நிறுத்தின, இங்க பேசிட்டு. குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு நான் தருகின்ற மிக முக்கியமான பாடம், முக்கியமாக புதுமை பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய 4 விஷயங்களை சொல்லிவிட்டு போகிறேன். பொது வாழ்க்கைக்கு வருகின்ற பொழுது முதலில் பொதுவில் ஸ்பீக் லிட்டில் லெஸ், பேச்சை குறைத்துக் கொள். மேடையில் அல்ல, பொதுவில் இருக்கின்ற பொழுது பேச்சை குறைத்துக் கொள். 2, உண்மையாக நீங்க பேசித்தான் ஆகணுமா? பேசுங்க. பொதுவில் பேசித்தான் ஆக வேண்டும் என்றால் ஸ்பீக் when really matters. எங்க பேசணுமோ அங்க பேசித்தான் ஆகணும். பேச்சை குறைத்துக் கொள். நான் இதை மட்டும் இன்னிலிருந்து பிராக்டிஸ் பண்ணி பாரு. நான் 3 ஆண்டுகளில் நான் சொல்லுகிறேன், இன்னும் 3-5 ஆண்டுகளில் உன்னை நான் கிரீன் பெண்ணோட சந்திப்பேன். நீ கிரீன் பென் வச்சிட்டு இருப்ப, அப்போ உன்னை நான் சந்திப்பேன். இது முக்கியமான டிப். பேச்சை பொதுவில் குறைத்துக் கொள். 2, தேவையான பொழுது மிகச்சரியாக பேசு. மூன்றாவது, கெஸ் ஒர்க் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, ஜட்ஜ்மெண்டல் ஒண்ணு இருக்குது. முன்னால் இருக்கிறவங்க முன்னாலே கெஸ் பண்ணிடுறது, அதனாலதான் நிறைய பேசுறது. கெஸ் பண்ணவே பண்ணாத, just learn. Third point. Fourth point, it will make you a serious person. இந்த உலகத்தில் பெண்கள் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு சீரியஸ் பெண்களுக்கு தான் தேவை இருக்கிறதே தவிர விளையாட்டாகவும் துள்ளி குதிக்கவும் பேசி இருக்கக்கூடிய பெண்களுக்கான அவசியம் சமூகத்தில் குறைந்திருக்கிறது. நீங்கள் வீடுகளில் அப்படி இருந்து கொள்ளுங்கள், பொது இடங்களில் நான் சொன்ன இந்த விஷயத்துக்குள் வாருங்கள். உங்கள் மீது எனக்கு ஒரு சிறிய குற்றச்சாட்டு இருக்கிறது. இங்கே 2 நிமிஷம் போட்டாங்களா, மேடம் பேசினாங்களா, இதெல்லாம் நீங்க கவனிச்சீங்க. எல்லா பேச்சையும் விட மிக முக்கியமான ஒரு பேச்சு போச்சு. நீங்க எல்லாம் அதை கவனிச்சீங்களான்னு பார்த்தேன். 20% கூட கவனிக்கல. அதான் குணசேகரன் சார் பேசின பேச்சு. குணசேகரன் சார் இங்க மிக முக்கியமான தமிழ்நாட்டின் மாணவர்களுக்கு என்று இருக்கக்கூடிய அறிவிப்புகளை சொல்லிக்கொண்டே இருந்தார். மிக முக்கியமான அறிவிப்புகள் எல்லாம் இண்டிவிஜுவல் அறிவிப்புகள். அந்த அறிவிப்புகளை நீங்கள் மனதில் கொள்ளவே இல்லை. அது ஏதோ ஒரு பட்டி என்று நினைத்துக் கொண்டு அது அப்படியே கடந்து போனீர்கள். உங்கள் கைகளில் புத்தகங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எல்லாவற்றையும் பார்க்கிறாய், பேசுகிறாய், எல்லாம் செய்கிறாய். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 2 புத்தகங்களை படித்து விடு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு படிச்சது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பொண்ணு எம்பிசி எம்பிக்கு அப்ளை பண்ணா, மேடம்க்கு தெரியும் கேஸ் அப்ளை பண்ணா, அவளுக்கு கிடைக்கல. 69 வந்தாலே போதும். ஆனா அவகிட்ட 83 கிட்ட இருக்கு. ஆனா அவளுக்கு எம்பி சாங்ஷன் ஆகல. அவ கோர்ட்ல கேஸ் போட்டா, வந்தது கேஸ். போர்டுக்கு, மெடிக்கல் போர்டுக்கு ஜட்ஜஸ் வந்து அறிக்கை சப்மிட் பண்றதுக்காக ஆணையிட்டார்கள். அறிக்கை சப்மிட் பண்ணப்பட்டது. அந்த லெக்சர்ல கொண்டு வந்து கொடுத்ததுல எம்பிசிக்கு அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷன்ல, ஆன்லைன் அப்ளிகேஷன்ல அந்த பொண்ணு பேர் இல்ல. ஆனா அவ அப்ளை பண்ணிருக்கிறத அவ கையில வச்சிருக்கா. எடுத்து பார்த்தா அந்த அப்ளிகேஷன் ஜெனரல்ல போயிருக்கு. எப்படி ஜெனரல்ல போச்சுன்னு எடுத்து பார்க்கறாங்க. அந்த ஆன்லைன்ல அப்ளை பண்ணும் பொழுது கேட்டகரின்னு இருக்கும்ல, அதுல எம்பிசின்னு நோட் பண்ணாம ஜெனரல் டிக் பண்ணியிருக்காங்க. It's a human error. ஆனால் கோர்ட் என்ன சொல்லுச்சு தெரியுமா? இது நீங்கள் அப்ளை செஞ்சது, நீங்க ஜெனரல் அப்ளை பண்ணி இப்போ எம்பிசில கேட்குறீங்க, பதிவு தான் பேசும், அதனால் உங்கள் சார்பாக தீர்ப்பு சொல்ல முடியாது. எம்பிசில யாராவது மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா, ஏதாவது உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த பெண்ணுக்கு அதற்கான விஷயங்களை கொடுங்கள் என்று பரிந்துரை செய்யப்பட்டது என்பதில் அந்த பெண்ணுக்கு எதிராகத்தான் தீர்ப்பு வந்தது. குழந்தைகளே, உங்களுடைய மிஸ்டேக்ஸ், உங்களுடைய தனிப்பட்ட சில சில குறைபாடுகள் ஒருபோதும் சமூகத்தினரால் பெண் என்பதற்காகவோ ஆண் என்பதற்காகவோ அங்கீகரிக்கப்பட மாட்டாது. Stay alert. பெருங்கனவை காணுங்கள். ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லை. நாங்கள் புதுமை பெண்களுக்கு தான் எல்லாம் கொடுக்கிறீர்களே, என் ஆண் குழந்தை, ஏன்னா எனக்கு ஆம்பளை பிள்ளை. முதலமைச்சர் காதுகளில் என்னை போன்ற தாய்மார்களின் குரல் எட்டியது போலும் அவர் புதுமை பெண் மட்டுமல்ல, தமிழ் புதல்வர்களுக்கும் திட்டங்களை இந்த தமிழ்நாடு அரசு தந்திருக்கிறது. அதனால் ஆணும் பெண்ணுமாக சேர்ந்து உயர்வோம் என்று சொல்லிக்கொண்டு மாபெரும் கனவை காணுங்கள். அந்த கனவு மெய்ப்படட்டும். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.
நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திருமுயூவ விளக்க உரை. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிகத் துன்பம் செய்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தைத் தரும். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திருமுயூவ விளக்க உரை. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிகத் துன்பம் செய்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தைத் தரும். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திருமுயூவ விளக்க உரை. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிகத் துன்பம் செய்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தைத் தரும். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திருமுயூவ விளக்க உரை. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிகத் துன்பம் செய்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தைத் தரும். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திருமுயூவ விளக்க உரை. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிகத் துன்பம் செய்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தைத் தரும். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திருமுயூவ விளக்க உரை. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிகத் துன்பம் செய்வதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தைத் தரும். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திருமுயூவ விளக்க உரை. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிகத் துன்பம் செய்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தைத் தரும். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திருமுயூவ விளக்க உரை. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிகத் துன்பம் செய்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தைத் தரும். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திருமுயூவ விளக்க உரை. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிகத் துன்பம் செய்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தைத் தரும். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திருமுயூவ விளக்க உரை. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிகத் துன்பம் செய்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தைத் தரும்.